இறங்கி இதை கொடுத்துட்டு வர்றாரு, நல்லா இருக்கு. அவங்களுக்கு கை கால் நல்லா அந்த கால் எலும்புகள் நல்லா கூடிருது. விரைவில் வந்து அந்த முட வைத்தியர் நல்லா சிறப்பாக போயிடுறாரு. இது எலும்பு ஒட்டின்னுட்டு அது மூலிகை. ஆனா இப்போ வந்து ஒரு பனைமரம் ஏறுறாரு. அந்த பனைமரத்துக்கு மேலே வந்து அவரு ஏற்கனவே சுண்ணாம்பு கொண்டு போவாரு அந்த பதினிக்கா வண்டி. அங்க அப்படி சீவும் போது கையில அறுத்துரும். அப்ப அறுத்துருச்சுன்னா அவர் அங்கிருந்து கீழே வந்தா மயங்கிடுவார், நட்டு வந்துட்டே இருக்கும். அப்ப அவருக்கு அங்க இருக்கிற அந்த பனையினுடைய ஓலையும் அந்த சுண்ணாம்பு எடுத்து வச்சிருவாரு. புண்ணு ஆறுனத்தை அந்த 10 கிலோ விழுவும். அது ஒரு வகையான அந்த சத ஓட்டி தான். அதே மாதிரி இப்ப அந்த மலைகள்ல ஒண்ணு இருக்கு. இப்ப இங்க பார்த்ததை விட மலையில இருக்கிற அந்த சத ஒட்டி பாத்தீங்கன்னா அந்த மரங்கரம் வெட்டுறவங்களுக்கு எதாவது ஆயிடுச்சுன்னா அவங்க அதை அடுத்து அனுப்பிச்சுறாங்க. கருது இருக்கிறவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா அங்க அவங்களுக்கு சத ஒட்டி நடக்கிறத நீர் மேல் நெருப்புன்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அதை என்ன செய்யறாங்க, டக்குன்னு அந்த அருவாமனை இருந்தோன்னு அதை அருவாமனை பொண்ணுன்னு சொல்லுவாங்க, அதை வச்சிடுறாங்க. இடத்துக்கு தக்கன மாறுதலா இருக்கு வெட்டு போட்டு.
வெட்டு பூண்டு செடி
ஆனா எல்லாமே ஒரே குணமா தான் வருது.
எல்லாம் ஒரே குணம் தான்.
அவன் இன்னைக்கு நம்ம காட்டுனது வந்து அது சத ஒட்டி. அது இலை வந்து நம்ம நங்கை இலை மாதிரி இருக்கும், கணு கணுவா இருக்கும். அது நல்லா அது எல்லாரும் வைத்தியர்களுக்கும் தெரிஞ்ச ஒரு மருத்துவ செடி தான் அது.
அதை எப்படிங்க பயன்படுத்துறது?
யாராவது வச்சிருக்கீங்களா?
ஐயா ஐயா இல்ல
அதை எப்படி பயன்படுத்துறது?
கேக்குறேன், நச்சு வச்சு கட்டுறதா?
கசக்கி வைக்கிறதா?
நச்சு நச்சு கசக்கி அப்படியே வச்சு கட்டிடுவாங்க, சீல் வராது, அப்படியே புண்ணு ஆறிடும்.
கசக்கி தையல் போட தேவையில்லை.
தையல் போட வேண்டிய அவசியம் இல்லை, அப்படியே ஒட்டிக்கிறோம்.
செப்டிக் ஆகாது.
செப்டிக் ஆகாது, தண்ணியிலே விட்டாலும் செப்டிக் ஆகாது. ஏன்னா அந்த மூலிகையினுடைய தன்மை செப்டிக் ஆகாம இருக்கும். நாங்க ஒரு இது பண்ணுவோம் ஐயா, அதாவது ஒரு 400 கிராம் சாம்பிராணி, 400 கிராம் கருப்பு குங்குளிங்க, ஆற்று மணல் வந்து ஒரு 400னா 300 கிராம், இந்த பொடி சல்லியா உடைச்சி வச்சிருப்போம், அது ஒரு 300 கிராம்.
எழுதிக்கிறீங்க, எழுதிக்கிறீங்க.
இதெல்லாம் பெசரி ஒரு பானையில் போட்டு அந்த சட்டியினுடைய கழுத்து நீண்டி இருக்கணும் கலையம், அதுல கலையத்துல ஒரு துவா ஒரு ஓட்டையை போட்டு அதுல ஒரு மூங்கில் வந்து நனைச்ச மூங்கில் போட்டு மேல சிலை பண்ணிச்சிட்டு நீங்க எரிச்சீங்கன்னா இந்த சாம்பிராணியும் அந்த கருப்பு குங்குளியுமே தண்ணியா வரும். அந்த அந்த தண்ணியா வர்ற அந்த எண்ணெய் மாதிரி இருக்கிறத எந்த வெட்டுக்காயங்களுக்கு நீங்க போட்டாலும் சரி, தண்ணிக்குள்ளேயே இருந்தாலும் சரி, சீல் முடியாது. என்னுடைய அனுபவம், நான் கொடுத்த அனுபவங்க.
இன்னொரு முறை அதை ஒரு சொல்லுங்க.
ஐயா இன்னொரு தடவை சொல்லுங்க ஐயா.
இன்னொரு முறை அதையுமே.
மறுபடியும் சொல்வா, இதுக்கு சாம்பிராணி தைலம்னு சொல்லுவாங்க. 400 கிராம் சாம்பிராணி, 300 கிராம் வந்து கருப்பு குங்குளிங்க, அதே 300க்கு வந்து நம்ம ஆற்று மணல்
கருப்பு குங்குமம்
கருப்பு குங்குளியம்.
குங்குளிங்க இந்த இங்க விற்கிறதுங்க.
குங்குலிங்கம். இங்க இருக்கு.
அதே மாதிரி பொடி பொடி சல்லியாவும் அந்த 300 கிராம்.
ஆற்று மணல் 300.
இது பூராமே பெசரி பவுடர் ஆக்கி ஒரு சின்ன பொடி பொடி கல், ஏன்னா அதை ஹீட்டை வாங்கி அதை தைலமாக்கி கொடுக்கும்.
கல்லினா கல்லுங்களா? கல்லு. Baby chips, chips, baby chips.
இந்த மாதிரி சிக்கிமி கல் அது வந்து மயனத்தில் இருக்கு, இது சாதாரண கல் கொடுத்தோம்.
மொத்தம் 4 காம்பினேஷன்ங்களா?
நாலு ரெண்டு ஒரு மணல் ஒரு சிறுசா இருக்கிற கல், அதை நம்ம சலிப்பான வச்சு சலிச்சிட்டோம்னா மண் குருமணத்துல போயிடும், கல்லா நினைக்கிறோம். அந்த கல் இந்த ஹீட்டை வாங்குறதுக்கு இருக்கும். தீ எரிக்கும் போது எரிச்ச உடனே அது ஆவி நீரா வந்து அந்த பக்கம் தைலமா முடியும். மண்டை அடிச்சு தேய்ச்சிங்கன்னா மண்டடி குறையும்.
என்ன பண்றது?
காந்தல் அது மென்தால் தைமால சேர்க்கல, நல்லா உடனே குறையும். அந்த இதுல பூஜை விதிகள்ல வந்து அதை ஒரு சொட்டு ஊற்றிங்கன்னா அந்த ரூம் பூரா நல்ல மனமா இருக்கும். ஏன்னா கருப்பு குங்குளியமும் சாம்பிராணி சேர்ந்துருக்கனால மனம் ஜம்முன்னு இருக்கும். இது என்னுடைய அனுபவத்தில் நல்ல நல்ல ஒரு மருத்துவம்.
எங்க அவரு? பேசு. ஆள் இல்ல.
இது வந்து தலைவலி மட்டும் கிடையாதுங்க, இந்த புண்ணு சொல்ற வெட்டுக்காயங்கள், அதுக்கு நல்ல
இந்த காம்பினேஷன் ஒன்லி ஃபார் தலைவலிக்கு மட்டுங்களா? வெட்டு காயத்துக்கு
ஏன் போன் எங்க இருக்கு?
வெட்டுக்காயங்களுக்கு நல்லா கேட்கும்.
ஐயா வெட்டி காயத்துக்கு மருந்து சொல்றாரு ஐயா. கேக்குதா? நான் சொல்றேன் கேக்குதுல. வெட்டு காயத்துக்கு மருந்து சொல்றாரு ஐயா. சொல்லுங்க. நான்
ஐயா வெட்டுக்காயத்துக்கு நான் திருப்பி இன்னொருக்க சொல்றேன். அதாவது சாம்பிராணி தைலம்.
மறுபடியும் சொல்றேன். சாம்பிராணி தைலம், அதுக்கு பேரு சாம்பிராணி தைலம்.
அந்த சாம்பிராணி தைலத்துல வந்து நம்ம நல்ல பாரத் சாம்பிராணி 400 கிராம்,
சாம்பிராணி 400 கிராம்,
கருப்பு குங்குளியம் வந்து 300 கிராம்.
கருப்பு குங்குளியம் 300 கிராம்.
அந்த 300 கிராமுக்கு ஆத்து மணல் வெயிட் எடை, அதே எடையில வந்து அந்த சலிச்ச ஒரு கல், ஒரு உருண்டை கல், அது வந்து 200 கிராம் சேர்த்துக்கலாம், 300 கிராம் சேர்த்துக்கலாம். அது நம்ம எவ்வளோ சேர்த்துக்கிற பற்றி பிரச்சனை இல்லை. இதெல்லாம் போட்டு பெசரி ஒரு பானைக்குள்ள களையத்தில் போட்டு, களையத்தில் ஒரு கழுத்துல ஒரு துவாரம் விடணும். அந்த துவாரத்தில் வந்து நல்ல மூங்கில் சொருகணும், நனைச்ச மூங்கில் சொருவி சிலம்பம் செஞ்சு காய வச்சு நீங்கள் எரிச்சு சாய்ச்சி வச்சு எரிச்சிங்கன்னா அந்த வடிவாயிலிருந்து தைலமாக வரும். அந்த தைலம் வந்து சாம்பிராணி தைலம் நிறைய வியாதிகளுக்கு மூட்டு வலிக்கு நல்லா குறையும், தலைவலி குறையும்.
காய்ச்சன்மான் கேட்கிறார் ஐயா. காய்ச்சன்மான் கேட்கிறார்.
ஆமா, காய்ச்சணும், காய்ச்சினா தான் வரும், வெப்பம்
காய்ச்சல்
காய்ச்சன்.
கொடுக்கணும்.
மேல் பாகம் மூடி இருந்து சைட்ல மூங்கில்
ஆமையா மேல வந்து ஆத்து மண், புத்து மண் இருக்கு பாருங்க, பத்து மண்ணு தான் பச மாதிரி இறைக்கணும்.
சிலைமண் செய்யணும்.
சில மண்ணில் புத்து மண்ணு தான் செய்யணும், மற்ற மண் செஞ்சீங்கன்னா வெடிப்பு வரும். வந்து காய காய கொஞ்சம் ஒரு 4 சேலை 5 சேலை செய்யணும், வலுவா செய்யணும். ஏன்னா அது ஆவியானது புடுங்க பார்க்கணும். அதனால வலுவா இருந்தா தான் புடுங்காம தைலம் வரும். இது சாம்பிராணி தைலம் செய்யற முறை.